Tambaram ரயில் நிலையத்தில் தேர்தல் நேரத்தில் ரூபாய் நான்கு கோடி பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் பாஜக நிர்வாகி கேசவ விநாயகத்திற்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால் முருகன், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதாவது நாடாளுமன்ற தேர்தலின் போது தாம்பரம் அருகே ரயிலில் நான்கு கோடி ரூபாய் பிடிபட்டது. இது தொடர்பான வழக்கு தற்போது தமிழ்நாடு அரசு விசாரணை நடத்தி பெற்று வருகிறது. சிபிசிஐடி இந்த வழக்கை வந்து தொடர்ந்து விசாரித்து வருகிறது. இந்த வழக்கில் தொடர்புடைய முக்கிய நபரான பாஜக நிர்வாகி கேசவ விநாயகத்தை விசாரிக்க தற்போது சிபிசிஐடி திட்டமிட்டிருந்தது. இந்த நிலையில்தான் கேசவ விநாயகம் தரப்பு உயர்நீதிமன்றத்தை அணுகி ஒரு தடை ஆணையை பெற்றிருக்கிறது. அதாவது அந்த நான்கு கோடி ரூபாய் வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தை அணுகிய போது அதற்கு உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. அதே நேரத்தில் விசாரணைக்கு அழைப்பதற்கோ கைது செய்வதற்கோ முன்னதாக நீதிமன்றத்தினுடைய அனுமதி பெற வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இதனை எதிர்த்துதான் சிபிசிஐடி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அந்த வழக்கு தான் இன்று நீதிபதிகள் சூரியகாந்த், உஜ்ஜல் புயான் அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் சிபிசிஐடி தரப்பில் ஆஜராகி வாதிட்டார். உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவு காரணமாக தங்களுக்கு இந்த வழக்கில் தொடர்ந்து விசாரணை நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. சம்பந்தப்பட்ட பாஜக நிர்வாகியான கேசவ விநாயகத்தை வந்து சம்மனு அனுப்புவதற்கு கூட தற்போது நீதிமன்றத்தை நாட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு ஏற்பட்டிருப்பதாக அவர் கூறினார். நீதிபதிகள் அதற்கு முதலில் அதுபோன்ற உத்தரவு உத்தரவு அதில் இல்லா இல்லை என்கிற ஒரு கருத்தை தெரிவித்தனர். ஆனால் கபில் சிபல் விரிவாக அதனை படித்து காண்பித்த பிறகு தற்போது கேசவ விநாயகம் தரப்பிற்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டிருக்கிறார்கள். கபில் சிபல் தனது வாதத்தை முன்வைக்கும் போது இந்த வழக்கில் முக்கிய ஹார்ட் டிஸ்க் வந்து தற்போது காணாமல் போயிருக்கிறது. ஆகவே இது தொடர்பாகவும் கேசவ விநாயகத்தினுடன் விசாரணை நடத்த வேண்டியிருப்பதால் இந்த உயர்நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்ற வாதத்தை முன்வைத்தார். இதனை தொடர்ந்துதான் தற்போது உயர்நீதிமன்றமானது கேசவ விநாயகத்திற்கு நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டிருக்கிறது. நான்கு வாரத்துக்கு பிறகு இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வர வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால் முருகன்.